ஹாய் ப்ரோ, யாரோ லைன்ல இருக்கீங்க, liveல இருக்கீங்க போல இருக்கு. காலை வணக்கம்.
கமெண்ட் போடுங்க ப்ரோ, அப்பதான் நீங்க யார் லைவ்ல இருக்கீங்கன்னு தெரியும். பால்ராஜ் ஹாய், காலை வணக்கம். டீ காஃபி குடிச்சிட்டீங்களா? வாங்க அன்பான அழகான அருமையான இசைக்கம். காலை வணக்கம். உங்களுக்கும் இந்த பொழுது இனிய பொழுதாக அமையட்டும், சந்தோஷமா அமையட்டும். டீ காஃபி குடிச்சிட்டீங்களா? வேலைக்கு வந்தாச்சுங்க ஈஸ்வரி. வேலைக்கு வந்துட்டீங்களா? Okay okay. Tea tea coffee குடிக்கலையா? வேலைக்கு வந்துட்டேன்னு சொல்றீங்க. டீ குடிச்சாச்சுங்க. ஓகே. டீ குடிச்சாச்சுங்க. Okay, good morning. Hi bro, good morning. Good morning ஆண்டியா? என்னை பார்த்தா உங்களை அப்படிதான் தெரியுதுங்களா? Rajesh good morning. Tea coffee குடிச்சிட்டீங்களா? Good morning Jeevanandam, good morning. காலை வணக்கம். டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? இன்னைக்கு என்ன சமையல்? இன்னைக்கு டிஃபன் ப்ரோ, இட்லி இன்னைக்கு காலையில். செந்தில்வேலா, நீங்கள் ஆண்டியா இல்லையா? செந்தில்வேல், அப்ப நீங்க ஆண்டியா இல்லையா? ராஜு எல்லாம் இப்போதான் வந்தேன் ரூமுக்கு. ஓகே ஓகே ராஜேஷ். சொல்லுங்க செந்தில்வேல், உங்களுக்கு ஆண்டி மாதிரி தெரியுதா? ஓகே. காலை வணக்கம் செந்தில்வேல்.
சொல்லுங்க பால்ராஜ், லைன்ல இருக்கீங்களா? ஜீவானந்தம் இருக்கீங்களா? ராஜேஷ் இருக்கீங்களா? என்ன சாப்பாடு குக்கிங் இன்னைக்கு? Tiffin tiffin bro. Hello Jeevanandam சொல்லுங்க. ஹலோ சொல்றீங்க. பேசிதான் இருக்கேன், நீங்க பதில் சொல்லவே இல்லையே. இல்லை ரொம்ப அழகா இருக்கீங்களோ அதான் கேட்டேன். ஏன் ஆண்டிங்க ஆண்டிங்க தான் அழகா இருப்பாங்க அப்படிங்களா? என்ன அது கேள்வி புரியலையே நீங்க கேக்குறது. அழகா இருந்தா ஆண்டிங்க ஆண்டிங்களா? பொண்ணுங்க கல்யாணம் ஆனாலே ஆண்டிங்களா ஆயிடுவாங்கப்பா, அப்புறம் என்ன பண்றது? சொல்லுங்க ப்ரோ. செந்தில் அண்ணா சொல்லுங்க. செந்தில் வேலா உங்க பேரு? சொல்லுங்க அண்ணா. ராஜு சென்ட் பண்ணுங்க ஃபுட்டு. சென்ட் பண்றேன், சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்க ராஜேஷ் ப்ரோ. சாப்பாடு சென்ட் பண்ணணுமா? சாப்பிட்டுட்டு நல்லா இல்ல அப்படின்னா சொல்லக்கூடாது, வாமிட்னா எடுக்கக்கூடாது. லைக் போட்ட நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ராஜேஷ் நோ. ஹாஸ்பிட்டல்ல கொண்டு என்ன அட்மிட் பண்ணிடாதீங்க சாப்பாடு கொடுத்து அப்படின்னு சொல்றீங்களா ப்ரோ? ம், கோபப்படாதீங்க, நீங்க அப்படி தெரியல, நீங்க ஆண்டி மாதிரி இல்ல. கோபம்னா படல செந்திவேல். நான் என்ன எதுக்கு கோவப்படுறேன்? மேரேஜ் ஆயிட்டாலே பொண்ணுங்க அப்புறம் ஆண்டின்னு தானே சொல்றீங்க. லைக் போட்டு நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இப்போ ஒரு லைக் வந்திருக்கு, thank you.
சொல்லுங்க ப்ரோ, லைவ்ல இருக்கீங்களா? நீங்க எந்த ஊர்? நாங்க அரியலூர் ப்ரோ. நாங்க அரியலூர். நீங்க என்ன ஊரு? தோசா, டீ, சாம்பார். என்ன ஹோட்டல் சொல்ற மாதிரி சாம்பார், இட்லி, தோசை, வடை வடைன்ற மாதிரி சொல்றீங்களோ? காலையிலே கலாய்க்கிறீங்க போல இருக்கு ராஜேஷ். உங்களால எவ்வளவு முடியுமோ கலாய்ங்க. அப்பயாவது சந்தோஷமா இருப்பீங்கல்ல. இன்னைக்கு பொழுது ஜாலியா போகும்ல உங்களுக்கு சிரிச்சுக்கிட்டே. அழுதுகிட்டே தான் இருக்கக்கூடாது, சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். சிரிச்சுக்கிட்டே இருந்தாதான், பாசிட்டிவா இருந்தாதான் நல்லது நடக்கும். Chennai Senthilvel, okay okay. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க Senthilvel? Raja hi. Hi bro, புதுசாக வர்றீங்க, லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. காலை வணக்கம் ப்ரோ. ராஜா ப்ரோ, காலை வணக்கம். ஹலோ, சொல்லுங்க ராஜா, சொல்லுங்க. காலை வணக்கம் சொன்னேன். டீ காஃபி குடிச்சிட்டீங்களா? என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நைஸ். எதுக்கு நைஸ் சொல்றீங்க? ம். ஆம், இங்க செந்தில்வேல் நைட் ஷிஃப்ட். நைட் ஷிஃப்டா உங்களுக்கு? Okay okay okay. Selva Selva hi hi bro. Selva hi bro. Raja you face nice, thank you. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும். ராஜேஷ் எப்படி எல்லாம் நீங்க தான் டிஃபன் சொன்னாங்க அதான். ஓகே ராஜேஷ், கலாய்க்க கிளம்பிட்டீங்க போல இருக்கு. ராஜா உங்க ஏஜ், என் ஏஜ் தெரிஞ்சுட்டு என்ன ப்ரோ பண்ண போறீங்க சொல்லுங்க. செல்வா என்ன ஒர்க்குக்கு?
என்ன ஒர்க்குக்குன்னா என்ன ஒர்க்கு சொல்லுங்க. செந்தில்வேல் ஹாய் சொல்லுங்க செந்தில்வேல். பதில் சொல்லிட்டே இருக்க, மறுபடியும் ஹாய் சொல்றீங்க பார்த்தீங்களா? ராஜா சும்மா வச்சுக்கலாம் தான். சும்மா தெரிஞ்சு என் ஏஜ் தெரிஞ்சுட்டு என்ன ப்ரோ பண்ண போறீங்க சொல்லுங்க. ஏஜ் தெரிஞ்சாதான் பேசுவீங்களோ? சேனலுக்கு லைக் பண்ணீங்களா? டிஃபன் கிடைக்குமா செந்தில்வேல்? கண்டிப்பா. அட்ரஸ் சொல்லுங்க, அமுச்சு வைக்கிறேன். சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகிடக்கூடாது. ராஜா ஹிம் என்ன சொல்றீங்க ப்ரோ? மணிகண்டன் ப்ரோ ஹாய். எத்தனை மணிக்கு சேனல் ஆரம்பிக்க? இத்தனை மணிக்கு சேனல் ஆரம்பி ஆரம்பிங்க நேரம்னா என்ன சொல்றீங்க? லைக் போட்ட நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி. இப்போ ஒரு லைக் போட்டிருக்கீங்க செந்தில் ராஜா, லைக் போட்டாச்சு. ஏன் ஏன் ஏஜ் தெரிஞ்சுட்டு என்ன ப்ரோ பண்ண போறீங்க சொல்லுங்க. எவ்வளோ இருக்கும்னு நீங்களே ஒரு கன்ஃபார்ம் பண்ணுங்க. முகத்தை வச்சு கண்டுபிடிப்பீங்களே சொல்லுங்க. செந்தில்வேல் அப்ப விஷயத்தை வச்சு கொடுக்க போறீங்களா? நான் சமைக்கிறதே விஷயம் போலதான் இருக்கும். சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சது டுவெண்ட்டி செவன் இல்லை ப்ரோ. வேற வேற ஏன் ஏஜ் தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க. வேற என்ன வேற? தேர்ட்டி ஃபைவ் ப்ரோ. அதை தெரிஞ்சுட்டு இப்ப என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க. முப்பத்தி ரெண்டு வயது இல்லையே, தேர்ட்டி ஃபைவ். செந்தில்வேல் நீங்க சொல்றதை பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்கு, ஆனா எனக்கு கொடுக்க வைக்கலையே. வாங்க ப்ரோ, என்ன ப்ரோ இந்த சைடு வந்தீங்கன்னா வாங்க, அரியலூர் வந்தீங்கன்னா வாங்க, சாப்பிடலாம். என்ன ஒரு இட்லி கொடுக்கறதுல என்ன குறைஞ்சிருவோமா? பால்ராஜ் ஹாய். ராஜா பொய், ஐயோ பொய்னா சொல்லுங்க, அதாங்க உண்மையான ஏஜ். இந்த ஏஜ்ல போய் பொய் சொல்லி என்னங்க பண்ண போறேன் சொல்லுங்க. கம்மி பண்ணி சொல்லி எனக்கு என்ன அவார்டா கிடைக்க போகுது? என்னால உண்மையான ஏஜை தான் சொல்றேன். பொய் ஏஜை மறைச்சு நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லுங்க.
ஃபேஸ் வந்து கம்மியா கொடுக்குது அப்படிங்களா? அது நான் எங்க அப்பா மாதிரி ப்ரோ, எங்க அப்பா மாதிரி. ஆ சொல்லுங்கம்மா. ஆ நான் எடுத்துக்கிறேம்மா. அதை ஆ அதை எடுத்துக்கிறேன். முப்பத்தி ரெண்டுக்கு முப்பத்தஞ்சு ஓகே. ஃபேஸ்னா அது நான் எங்கள் அப்பா ஃபேஸ் மாதிரி ப்ரோ. எங்கள் அப்பாவுக்கு வயசு ஆயிருக்கும், ஆனால் ஏஜ் வந்து க கம்மியாக தான் காமிக்கும். அது மாதிரி எங்கள் அப்பா மாதிரி நான். அதான். ராஜேஷ் முப்பது டு முப்பத்தி அஞ்சு ஓகே. என்ன முப்பத்தஞ்சு டு முப்பத்தி? என் ஏஜ் முப்பத்தஞ்சு தான் ப்ரோ. இதுலன்னா என்ன, நான் பொய் மறைச்சு உங்ககிட்ட என்ன பண்ண போறேன்? கம்மியாக வயசு சொல்லி என்ன பண்ண போறேன் சொல்லுங்க. ம் சொல்லுங்க ராஜா. ம் பயங்கரமா சொல்றீங்க. ஓ பக்கத்தில் என்ன சவுண்டு கேட்டது? பக்கத்து வீட்டு அம்மா வந்து வாளி வாங்கியிருந்தாங்க, அது கொண்டாந்து கொடுத்தாங்க. காம்பவுண்ட் செவுத்துல வச்சிருக்கேன், எடுத்துக்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. வேற ஒன்றும் இல்லை. ராஜா எந்த ஊரு? நாங்கள் அரியலூர்ப்பா. சொல்லுங்க, லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. எங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணலாம்ல ப்ரோ. எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. என்ன பிடிச்சிருக்கா? ஏன் காலையிலேருந்து கலாய்க்கிறீங்களே, அதனால பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்களோ? ஒரே அடிமை சிக்கிட்டாடா, இனிமே கலாய்க்கலாம் அப்படின்ற மாதிரி. உண்மையா? உண்மையாவா? அச்சச்சோ. மணிகண்டன் குட். எதுக்கு சொல்றீங்க ப்ரோ குட்டுன்னு?
யாய் பிடிக்க கூடாதா? பிடிக்க கூடாதான்ற எல்லாருக்கும் ஒவ்வொருத்தங்களும் எதாலையாவது ஒரு விஷயத்துல பிடிக்கும் தான் ப்ரோ. இதுலன்னா என்ன இருக்குது? ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது எல்லாரையும் பிடிக்கும் தான். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விஷயத்துல பிடிக்கும். என்ன எந்த விஷயத்துல உங்களுக்கு பிடிச்சது? ரேடியோ சவுண்ட் கேக்குது. ஆமா ஆமா, அது பக்கத்துல எங் எங்க வீட்டு பக்கத்துல ஒரு டெத்து ப்ரோ. அதனால அங்க அந்த பாட்டு இந்த செத்தா பாட்டு பாடுவாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த சைடு ரேடியோவில் ஓடும். ம். அதனால நேத்துக்கு இறந்துட்டாங்க. அதனால ரேடியோ கட்டியிருக்காங்க. வாய்ஸ் சுவிட்டா பாத்தீங்களா? இப்பதான் சொன்னேன், அப்புறம் மறுபடியும் கலாய்க்கிறீங்க பாத்தீங்களா? ராஜா ப்ரோ இப்பதானே சொன்ன. ராஜேஷ் ஏன் அழுவுறீங்க காலையிலேயே? அச்சச்சோ, இன்னைய பொழுது காலை பொழுது சந்தோஷமா அமையட்டும்னு சொன்னா நீங்க என்ன அழுதுகிட்டு மெசேஜ் பண்றீங்க? இன்னைக்கு சந்தோஷமா அமையும் ப்ரோ உங்களுக்கு நல்ல பொழுது. இன்னைக்கு சந்தோஷமா போச்சுன்னு நைட் லைவ்ல சொல்லுவீங்க நீங்க. கலாய்க்கல கலாய்க்கலையா? கலாய்க்காமலா இவ்வளோ போடுறீங்க? வாய்ஸ் கால் கிளியரா இல்லை. வாய்ஸ் கால் கிளியரா இல்லைங்களா? ஓ, அது மொபைல் பிரச்சனை ப்ரோ. கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள்ல சரி பண்ணிடுவோம் ப்ரோ. லிப் சூப்பர். பாத்தீங்களா? இப்பதான் சொன்னேன் கலாய்க்காதீங்கன்னு சொன்னேன், கலாய்க்கிறீங்க பாத்தீங்களா? கிண்டல் பண்றேன்னு சொல்லுங்க, சரிங்களா? பிளாக்கா இருக்கும்னு கிண்டல் பண்றீங்களோ? அதுக்கு என்ன பண்றது? அது சரி பண்ணி பார்த்தாச்சு. அது பிறந்ததுல இருந்து அப்படிதான் ப்ரோ இருக்குது. அதனால கலாய்க்கிறீங்கன்னு தெரியுது. கலாய்க்கல, உண்மையாதான். உண்மையாவா?
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. யாரு லைவ்ல இருக்கீங்க சொல்லுங்க ப்ரோ. ராஜேஷ் ஃபோர் டேஸ் இப்படி. ஆ ஆமாம்மா, ஒரு ரெண்டு நாள் பொறுத்துங்க ராஜேஷ். எப்படி இருந்தாலும் ரெண்டு நாளாக மொபைல் வாங்கிடுவேன். திங்கக்கிழமை வாங்கிடுவேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பேக் தான், பிளாக்கு தான் பிடிக்குமா உங்களுக்கு? ராஜேஷ் என்ன ஐயோன்னு தலையில கை வைக்கிறீங்க, எதுக்கு வைக்கிறீங்க சொல்லுங்க. ராஜாவுக்கு பிளாக் தான் பிடிக்குமா? பாரியோ. மேரேஜ் ஆயிடுச்சா ராஜா உங்களுக்கு? மேரேஜ் ஆகலைன்னா பிளாக்கா இருக்கிற பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கோங்க. பிளாக் தான் பிடிக்கும்னா. ம் சொல்லுங்க. ஆ ராஜேஷ் நல்லா கை வச்சிட்டீங்க. சந்தோஷமா இருங்க, வெள்ளிக்கிழமை ஹாப்பியா இருங்க அப்படின்னா காலையிலேயே த- தலையில கை வைக்கிறீங்க. என்ன ஆச்சு உங்களுக்கு? சந்தோஷமா இல்லையா இன்னைக்கு? தலையில கை வைக்க கூடாது ப்ரோ. இன்னைக்கு வெள்ளி. லைவ்ல இருக்கீங்க, ஆனா வந்து நோ சொல்றீங்க. எதுக்கு நோ சொல்றீங்க ராஜேஷ்? மனையினும் முகம் இப்போதுதான் தெளிவா இருக்கு. ஓகே. ஃபோன் கொஞ்சம் பிரச்சனை ப்ரோ. என்ன பண்றதுன்னு தெரியல. அஹ் ஒரு ரெண்டு நாள்ல வாங்கிடுவேன். அப்படியா? ஓகே. ஜீவானந்தம் ஹாய். வரீங்க அப்புறம் ஓடிடுறீங்க. காலையிலே ரோஸ் கொடுத்து உற்சாகம் பண்றீங்களோ? ம். ஹலோ சொல்லுங்க ஜீவானந்தம், சொல்லுங்க. ஆ, என்ன ராஜா? காலையிலே கலாய்க்காதீங்க ராஜான்னு சொன்னா திரும்ப திரும்ப அதையே ஃபாலோ பண்றீங்க இல்லையா?
சாப்பாடு வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ஓ, ஹோட்டல் சாப்பாடு வாங்கிட்டு கிளம்பிட்டீங்களா வேலைக்கு? ஓகே. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நாங்க இன்னும் சாப்பிடல ப்ரோ. பாப்பாவை ஸ்கூல்ல கொண்டு விட்டுட்டு வந்துட்டு ஒன்பதரை ஒன்பதே முக்கால் ஆயிடும் இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு எப்போதும். ராஜா காலையிலே உண்மையா? காலையில உண்மையா? என்ன கலாய்க்கல உண்மையா உண்மையான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஸ்டார்டிங் வந்து உண்மையா உண்மையான்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்றப்பதான் நீங்க கலாய்க்கிறீங்கன்னு தெரியுது. நான் அரியலூர் வரட்டா? எதுக்கு அரியலூர் வரீங்க ராஜா? ஏதாவது வேலையா? இந்த சைடு ஏதாவது ரிலேஷன் யாராவது இருக்காங்களா? சொல்லுங்க. ஜாப் ஓகே, பயங்கரமா அசத்துறீங்க போல இருக்கு. எத்தனை தடவை காலை வணக்கம் சொல்லுவீங்க? சொல்லுங்க. லைவ்ல இருக்கீங்களா? ஆன்சர் காணும், பதில காணும். ராஜா பயங்கரமா கேள்வி மட்டும் கேக்குறீங்க, ஆன்சர் காணும், ஓடிட்டீங்களா? லைவ்ல இருக்கீங்க ப்ரோ, யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணா தானே நீங்க யாருன்னு எனக்கு தெரியும்.